ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல க ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க.
அதோட நான் வந்து உங்களுக்கு நிஜமாவே வந்து என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் வந்து நம்புறீங்க நம்பலை, ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்குறத வச்சுட்டு அதை நம்ப மாட்டீங்க. ஆனால் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் வந்து லைஃப்பில் கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருக்காங்க. அது வந்து அவங்க சொல்லும்போது நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி கோடீஸ்வரன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அப்படி இருப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்க. நான் கண் கூட நான் கஷ்டப்பட்டு இருக்கேன். எனக்கு வந்து நல்லா வந்து சௌகரியமாக இருந்தால் கூட எதுக்கு அந்த கஷ்டம் வந்தது அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. நல்லா வந்து நான் என்னோடய பிஸ்னஸ் எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தது, நல்லா போயிட்டு இருந்தது. சடனாக என்னன்னு தெரியல, ஒரு பெரிய சர்க்கிள். இந்த பிஸ்னஸ் இல்லை நான் சொல்கிறது. நாங்கள் வந்து நான் ஒரு பார்லர் வச்சுருக்கேன், அதை நடத்தின்னு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து நான் நம்பி நம்பினதில், அதாவது ஸ்டாஃப் நம்பினதில் நிறையா கொஞ்சம் ஏமாற்றங்கள்லாம் இருந்தது. ஏமாற்றத்தில் கொஞ்சம் இதுவாகிடுத்து. நிறையா ஒரு நாள் வந்து எனக்கு ஏன்னா என்னால் வந்து இந்த ஆன்மீக பொருட்கள்லாம் நான் வந்து ரொம்ப நான் உபயோகித்து உபயோகிச்சனால தான் உங்களை உங்களுக்கு இவ்வளோ நல்லா சொல்ல முடியுது இந்த ஸ்டோன்ஸ் ஆனது. ஏன்னா அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு படிக்கல்லாக இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு ஒன்று ஒன்று வந்து எனக்கு ஒரு படிக்கல், படிக்கல்னாக்க ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏறுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது வந்து என்னுடைய ஆன்மீக பொருட்கள் தான். நான் நிறைய ஆன்மீக பொருட்கள் என் சேனலில் பார்த்து பார்த்துருப்பீங்க. எல்லாம் நான் அனுபவித்து போட்டது. சும்மா ஒன்றும் நான் போட்டுடலை, சும்மா வாயில் வந்ததை சொல்கிறதுக்காக நான் போடலை. என்னுடைய ஸ்டோன்களாக இருக்கட்டும், என்னுடைய ஆன்மீக பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே நான் வந்து எனக்காக நான் அனுபவித்தேன். அனுபவித்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு உபயோகமாக இருந்ததை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷனான மனநிலைக்கு நானும் போயிருக்கேன். ஒரு தடவை வந்து எனக்கு ஒரு பானையில் வந்து நான் ரொம்ப இதாகிடுது, காசு கிடையாது, காசு ஜீரோவாயிடுது. ஜீரோ அப்படிங்கிறது பார்க்கும்போது எல்லாருக்கும் அப்படியே பக்குன்னு இருக்கும். ஏன்னா அந்த ஜீரோ நிலைமை வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. இதில் வந்து மீண்டு வர்றது வந்து எப்படி இனிமேல் நமக்கு இருக்கா வாழ்க்கை அப்படிங்கிற இதுக்கே போயிடுவோம் நம்ம. அது எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அது எந்த ஏஜில் வந்தாலுமே அந்த ஜீரோங்கிறது வந்து ரொம்ப மோசமான நிலைமை. அந்த ஜீரோ நிலைமையில இருக்கும்பொழுது தான் பல பேர் வந்து நம்மளை அப்படியே கசக்கி பிழிவாங்க. என் காசை கொடு, உன் காசை கொடு, நம்மளை தெரிஞ்சுட்டு குத்தி குத்துவாங்க நம்மளை. புரியுறதுங்களா? ரொம்ப டிப்ரெஷனுக்கு போவோம். அப்போதான் நமக்கு வந்து வாழ்வா சாவாங்கிற வந்து ஒரு மனநிலைமை வந்து அப்போதான் உருவாகும். அந்த மாதிரியா நம்ம வந்து எழுந்துக்கலாங்கும் போது கூட சுற்றி இருக்கிறவங்க நம்மளை விடமாட்டாங்க, யோசிக்க கூட விடமாட்டாங்க. அப்படி போட்டு நம்மளை பிடுங்கி சாவடிப்பாங்க. அந்த மாதிரியான நிலைமை வந்தம்போது எனக்கு வந்து ஒரு பானையில் வந்து எனக்கு காசு ரொப்பி கிழக்கு பக்கமாக வைக்கணும். ஓகேங்களா? சில்லறை காசு சில்லறை காசை வந்து பானை மொத்தம் ரொப்பணும். கிழக்கு பக்கமாக வச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிழக்கு பக்கமாக எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். ஆனால் அந்த அதை வச்சுட்டு அது வேறு யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது, அதை பற்றி நம்ம மறந்துடணும். இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும், இதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த சின்ன பானையை வாங்கிறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை. பானை வாங்கிறதுக்கு வந்து போகிறோம். அந்த பானை வந்து பதினஞ்சு ரூபா சொல்கிறோம் ஒரு பானை. இந்த பாருங்க, இந்த பானை பதினஞ்சு ரூபா சொல்கிறோம். என்கிட்ட வந்து எட்டு ரூபா தான் இருக்குது. நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்க, ஆனால் இதான் நிஜம். இதை வந்து நீங்கள் நம்பலைன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. என்கிட்ட வந்து எட்டு ரூபா காசு தான் இருக்குது. இது எப்போ, ஆனால் எனக்கு மனசு தைரியம் ஜாஸ்தி, விடாமுயற்சி ஜாஸ்தி. நான் அதனால் எது எந்தையுமே சாமானியமாக நான் டிப்ரெஸ் ஆகி விட்டுற மாட்டேன். எனக்கு நானே தான் என்கரேஜ் பண்ணிப்பேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே இன்னொருத்தர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கடவுள் தான் நமக்கு கை கொடுப்பாரு. நம்மளை சுற்றி வந்து எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு வசதி இருந்தால் தான் நம்மக்கிட்ட இருப்பாங்கன்னு நினச்சிட்டு நம்மளாக தான் நம்மளை முன்னேற்றிக்கணும். சில பேர் நல்லது பண்ணுறவங்க இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்ம வந்து எல்லாமே நம்ம நம்மளையே தான் முன்னேற்றி கொண்டு வரணும். நமக்கு நம்மளே தான் என்கரேஜ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பானைங்க இது எட்டு ரூபாய் தான் இருக்குது. கடைக்காரங்கிட்ட ஆர்கியூமெண்ட்டை பண்ணி இதுக்கும் சின்ன பானை நான் வாங்கினேன். ஏன்னா இதுக்குள்ளே நான் சில்லறை காசு வேறு போடணும், அதுக்கும் காசு வேணும் இல்லையா, சில்லறை காசு வேணும். இது வந்து எட்டு ரூபாய் பா பானை வந்து நான் வாங்கினேன். இது நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது நடந்தது வந்து நான் இயர் வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னாக்கா நீங்கள் இயர்லாம் சொன்னால் உங்களுக்கு சில சில பேருக்கு அது டிஸ்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், சில பேருக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. இந்த மாதிரி பானையை நான் எட்டு ரூபாய்க்கு வாங்கினேன். பா ஆர்கியூமெண்ட் அவன்கிட்ட பார்கெயின் பண்ணி அவன் வந்து சின்னது காமிச்சான், இதை விட சின்னது. அது வந்து பன்னெண்டு ரூபா சொன்னால் அதை நான் எட்டு ரூபாய்க்கு வாங்கினேன். எட்டு ரூபாய்க்கு வாங்கி அன்றைக்கே ராத்திரி எல்லா வீட்டில் இருக்கிற அத்தனை சில்லறை காசையும் எடுத்து, இதெல்லாம் நான் எங்கள் வீட்டு வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே கூட நான் சொல்லவே இல்லை நான் இந்த மாதிரி இருக்கேன். ஏன்னா நான் மற்றவங்க யார்கிட்டையுமே, வீட்டாளுங்களாக இருக்கட்டும் வெளியாளுங்களாக இருக்கட்டும், யார்கிட்டையுமே போய் நான் உதவி கேட்கறதுக்கு விரும்பலை. எனக்கு கடவுள் இருக்காருங்கிற நம்பிக்கை இருக்குது, ஆன்மீக பொருட்கள் இருக்கிறங்கிற நம்பிக்கை இருக்குது. இதை வச்சு தான் நான் என்ன என்கரேஜ் பண்ணிட்டேன். அது மாதிரி நீங்களும் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் உதாரணமாக சொல்கிறேன். இதை வந்து நான் உங்ககிட்ட ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காகவோ இல்லை எதுக்காகவோ சொல்லலை. ஏன்னா யார் யார் கஷ்டத்தில் இருக்கீங்களோ, எந்த விதமான கஷ்டமாக இருக்கலாம், நம்மளே நம்மளே இது பண்ணிக்க முடியும், முன்னேற்றிக்க முடியும். பண கஷ்டமாக இருக்கலாம், வேற ஏதாவது கஷ்டமாக கூட இருக்கலாம். இந்த பானையில் வந்து நான் ஃபுல்லாக காசு ரொப்பினேன். காசை ரொப்பிட்டு நல்லா இது வரைக்கும் காசுனாக்கா என்ன, என்கிட்ட இருந்ததெல்லாம் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய், இதை விட சின்ன பானை. ஸோ ஒரு பதினஞ்சு காசோ இருபது காசோ போட்ட உடனே அது ரொம்பிடுது. எல்லா இடத்துலையும் தேடி அந்த சில்லறையெல்லாம் பார்த்து எடுத்து கிழக்கு பக்கம் வச்சுட்டு நான் மறந்துட்டேன் நிஜமாவே. அடுத்த நாள்லேருந்து நான் ஏன் முயற்சியை பண்ணாமல் நான் சும்மா இருக்கலை, அடுத்தது என்ன பண்ணுவோம், ஏன் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, அங்கேருந்து நான் எப்படி வந்து சக்ஸஸ் ஆகணுங்கிறத பற்றி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்சு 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 அடுத்த ஸ்டெப்பு நான் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். இந்த ஆன்மீக பொருள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காசு வச்சது, கடவுளை கும்பிடுறது, நாலரை மணிக்கு எழுந்து விளக்கேற்றி ஜோதி கிட்ட நான் எல்லாம் சொல்லுவேன். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நான் அது கூட போட்டிருக்கேன் எல்லாருக்கும். விளக்கேற்றுவேன் நாலரை மணி பிரம்ம முகூர்த்தத்தில் நான் விளக்கேற்றி பூஜை பண்ணி ஜோதி ஏற்றி அந்த ஜோதி கிட்டக்க நான் பேசுவேன். இதெல்லாம் ஏற்றி அதே மாதிரி வந்து பாபா கிட்ட உட்காந்து ஃபுல்லாக ப்ரேயர் பண்ணுவேன், மெடிடேஷன் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் பாபாவை கும்பிட்றவர் தானே, உங்களுக்கு ஏன் கஷ்டம் வந்ததுன்னா, நடுவில் கொஞ்ச நாள் நான் கும்பிடாம விட்டுருந்தேன். கஷ்டம் வரல. கஷ்டங்கிறத சொல்கிறத விட அந்த கஷ்டத்தும் போது அவர் வந்து என்ன ஒரு குழந்தையை இழுத்து அரவணைக்கிற மாதிரி அரவணைச்சிருந்தார். அது வந்து பாபா தான் பண்ணினார். கஷ்டம்னு சொன்னாக்க அவர் வந்து அவரை கும்பிட்டு உங்களுக்கு கஷ்டம் வருமானா, டெஃபினட்டாக நம்ம செஞ்ச பாவங்களுக்கு நமக்கு கஷ்டம் வரதான் வரும். நம்ம தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாமல் பண்ணியிருப்போம், முன் ஜென்மத்தில் கூட பண்ணியிருப்போம். ஆனாலும் நம்மளை வந்து நொடிச்சு போக விடாம நம்ம வந்து அவரை விட்டு விலகி இருந்தா கூட அவர் அந்த சமயத்துல நீ என் குழந்தை, கஷ்டத்துல இருக்க, நான் தான் உனக்கு பண்ணணும்னு ஒரு அம்மா வந்து எப்படி குழந்தைய அரவணைப்பாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வணங்குற கடவுள்லாம். பாபா வந்து அதே மாதிரி தான் என்னை அந்த கஷ்ட காலத்துல எனக்கு ஒரு வழி காமிச்சாரு. நீ என் குழந்தை, நீ வா இங்க என்கிட்ட, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிடுவ வான்னு சொல்லி அந்த அரவணைப்பு, தாயோட அரவணைப்புன்னு சொல்லுவாங்க, அந்த அரவணைப்பை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா என்னை முன்னே முன்னேறதுக்கு வந்து இந்த மாதிரியான ஆன்மீக விஷயம். இன்னைக்கு தே இன்னைக்கு வந்து நான் பணம் இருக்கிறவங்கள தான் மதிப்பேன், பணம் இருக்காதவங்கள மதிக்க மாட்டேங்கிற இதுவே என்கிட்ட கிடையாது. ஜாதி மதம் எந்த பாகுபாடுமே கிடையாது. மனுஷனுக்கு மனுஷன் அது ஒன்று தான். இதை வந்து நான் நல்லா வந்து என் கஷ்ட காலத்தில் உணர்ந்துட்டேன். இதை வந்து எல்லாருமே நீங்கள் எல்லாருமே அதே மாதிரி இருங்க.
தயவு பண்ணி வந்து எந்தவித பாகுபாடும் பார்க்காதீங்க. பணத்தாலையும் பார்க்க பாகுபாடு பார்க்காதீங்க, மதத்தாலையும் பார்க்காதீங்க, எந்த விஷயத்துலையுமே பார்க்காதீங்க. நம்ம வந்து எப்பவுமே வந்து நம்ம கீழே போக மாட்டோம். கடவுள் காலை பிடிச்சிட்டோன்னா நமக்கு முன்னேற்றம் தான். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆன்மீக பொருட்களை வந்து உபயோகித்து நம்ம திருப்பி எழுந்து வந்துடணுமே தவிர கீழே போகக்கூடாது. நம்மளை யாரும் தூக்கி விட மாட்டாங்க, அதை எதிர்பார்க்காதீங்க. இந்த பானை வந்து நீங்கள் கூட வச்சு பாருங்கள், எல்லாருமே வைங்க. என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் இப்போ நான் சொன்ன மாதிரி நான் எட்டு ரூபா காசை வச்சு இத்தினூண்டு பானை வாங்கினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்களும் வாங்குங்க. இன்னும் கூட அந்த பானையில் காசு எங்கள் வீட்டில் இருக்குது, அந்த கிழக்கு மூலையில் யாருக்கும் தெரியாது. இதில் போட்டு ரொப்பி வச்சுட்டு கிழக்கு மூலையில் வச்சுருங்க. இதை வாஷ் பண்ணிட்டு போடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பண கஷ்டமே வராது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வழியை வந்து கடவுள் காமிப்பார். யாரையும் ஏமாற்றாமல் நல்ல முறையில் நம்ம வந்து முன்னேறுவோம். பணம் வந்து நம்ம நல்ல வழியில் சம்பாதிப்போம். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிஜம். நீங்கள் வந்து என்னுடைய இதை கூட இப்போ இன்ஸ்டாகிராமில் கூட mala shan DIVINE BLISS follow பண்ணுங்கள். நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ கூட நீங்கள் வந்து வறுமையில் இருக்கிறவங்க யாருக்காவது இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை பண்ணுறேன். இதுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பானை க சொல்லுங்கள், அவங்களுக்கு டெஃபினட்டாக சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. நான் அதனால தான் ஃபீல் பண்ணி உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.